இந்தியாவினுடைய எல்லைக்குள் சைனாவினுடைய ஸ்பை பலூன் அத்துமீறி உள்ளே நுழைந்ததாக, ரஃபேல் போர் விமானத்தை யூஸ் பண்ணி சுட்டு வீழ்த்தியதாக ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. இது இந்தியா வருங்காலத்தில் எப்படி இதை சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய இராணுவ வீரர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக இன்ஃபேண்ட்ரி UAV அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளை டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பை வருங்காலத்தில் கொடுக்கும், அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். இந்தியாவினுடைய எல்லைக்குள் சைனாவினுடைய ஸ்பை பலூன் அத்துமீறி உள்ளே நுழைந்ததாக ஒரு முக்கியமான தகவல் இந்தியாவினுடைய இராணுவத்துக்கு தகவல் கிடைச்சது. அந்த தகவலின் பேரில் இந்தியாவினுடைய எல்லா விமானமும், எல்லா போர் விமானமும் சுற்றி திரிந்தது. அந்த தகவலில் இந்தியாவினுடைய முக்கியமான விமானமான ரஃபேல் போர் விமானத்துக்கு சைனாவினுடைய ஸ்பை பலூன் எப்படியோ கண்ணுக்கு தட்டுப்பட்டது. உடனடியாக அதை சுட்டு வீழ்த்த இந்திய இராணுவ வீரர்கள் ஒரு முக்கியமான முடிவெடுத்தாங்க. ஆக்சுவலா ரஃபேல் போர் விமானத்துல கிட்டத்தட்ட 9.5 டன் வந்து ஏவுகணைகள் அதில் இருக்கு. அதுல உடனடியாக அதை லோடு செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு ஏவுகணை உடனடியாக சைனாவினுடைய ஸ்பை பலூனை சுட்டு வீழ்த்தினாங்க. ஆக்சுவலா இந்த சைனாவினுடைய ஸ்பை பலூனுக்குள்ள வெறுமனே பலூன் மட்டும் இல்லாம உள்ள ஒரு மிகப்பெரிய சிப் இருக்கு. அந்த சிப்பின் மூலமாகத்தான் நிறைய டேட்டாவை, இந்தியாவினுடைய எல்லா டேட்டாவையும் இங்கிருந்து சைனாவுக்கு அனுப்புவது தான் அதனுடைய முக்கியமான நோக்கமே. ஆக்சுவலா இது எவ்வளவு பெரிய தூரத்துல அந்த ஸ்பை பலூன் பறந்துட்டு இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 55,000 அடி உயரத்துல பறந்துட்டு இருந்துச்சு. கரெக்டா சொல்லணும்னா 15 கிலோமீட்டர் உயரத்தில் பறந்துட்டு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய ஸ்பை பலூன் போன வருஷம் 2023 ஒரு மிகப்பெரிய பலூன் பறந்துட்டு இருந்துச்சு. அதை விட மிக சிறிதாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த டேட்டாவை இப்பொழுதுதான் அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பியிருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து போன வருஷம் அமெரிக்காவில் ஸ்பை பலூன் பிரச்சனை பூதாகாரமா வெடிச்சது. அதன் பிறகு இப்பொழுது இந்தியாவும் இதில் இணைஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இவர்கள் என்ன பண்ணுவாங்க, சைனா உள்ள இருக்கிற அந்த சிப்பை வச்சுக்கிட்டு இதன் மூலமாக இந்தியாவில் இருக்க முக்கியமான எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி இங்கிருந்து சைனாவுக்கு அனுப்புவாங்க. அதன் மூலமாக இந்தியாவை எப்படி வந்து கண்ட்ரோல்ல பண்ணலாம், இந்தியாவை எப்படி லாக் பண்ணலாம், இதன் மூலமாக பல்வேறு வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார்கள். இதுதான் இவர்களுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இவர்கள் ஆராய்ச்சி செய்யற பேர்ல கப்பல் மூலமா நிறைய ஆராய்ச்சி கப்பல் அனுப்பி இந்த மாதிரி வேவு வேலைகளை தொடர்ந்து பல்வேறு வழிகளில் செய்கிறாங்க. இதுதான் இவர்களுக்கு இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம சைனாட்ட கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட ஸ்பை பலூன் வந்து தொடர்ந்து உருவாக்கிட்டு வர்றாங்க. இதன் மூலமா ஒவ்வொரு நாட்டில் இருக்க டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதன் மூலமா அவர்கள் டெவலப் ஆகிறதுக்கு நிறைய முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி இந்தியா வந்து இதை சமாளிப்பதற்கு பல்வேறு டெக்னாலஜிகளை உருவாக்குவதற்கு நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம இவர்கள் வெறுமனே உடனடியாக இந்தியாவினுடைய எல்லைக்கு வர கிடையாது. முதன் முறையாக அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு வந்திருக்காங்க. அங்க வந்து 3 to 4 நாட்கள் இந்த சைனாவினுடைய ஸ்பை பலூன் வந்து சுத்திட்டு வந்திருக்கு. ஆக்சுவலா இந்த சைனாவினுடைய ஸ்பை பலூன் வந்து 3 to 4 நாட்கள் நிறைய பேர் கண்ணில் தட்டுப்பட்டிருக்கு. ஆனா யாருமே அதை கண்டிருக்க கிடையாது. அதை யாருமே சுட்டு வீழ்த்தவும் கிடையாது. அதை வந்து திசை மாற்றி யூஸ் பண்ணி சைனா வந்து சைனாவிலிருந்து அதை வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. அதை வந்து சுட்டு வீழ்த்திருந்தோம்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்காது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. சைனாவினுடைய ஸ்பை பலூன் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவை சுத்தி பார்க்க போச்சு போன வருஷம். இதே மாதிரி வேவு பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்பொழுது அமெரிக்காவினுடைய 5ஆம் தலைமுறை போர் விமானம் F-22 சுட்டு வீழ்த்தி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை எல்லா பக்கமும் கொண்டு வந்தாங்க. உலக அளவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதன் பிறகு இப்பொழுது இந்தியாவை சுத்தி பார்க்க வந்துச்சு. ஆனா ராஃபேல் போர் விமானத்தின் மூலமா சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அவர்கள் உலகத்துல ஒவ்வொரு நாட்டையும் சுத்தி பார்க்குங்கிற பேர்ல நிறைய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களின் காலம் கொஞ்சம் காலம்தான். அவர்களின் கோட்டத்தை அடுக்க இந்தியா கொஞ்சம் காலத்தில் முடித்திடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காக அக்னி சீரீஸ்லிருந்து பல்வேறு வகையான வெப்பன்ஸை நம்ம டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு இருந்தாலும் அது கண்டம் விட்டு கண்டம் பாயிற அளவுக்கு மிகப்பெரிய கெப்பாசிட்டி அதுக்கு இருக்கு. அது வந்து 5000லேருந்து 6000 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். ஆனால் நம்ம 10லேருந்து 15 கிலோமீட்டர் போய் நம்ம இராணுவ வீரர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு நம்ம கிட்ட வெப்பன்ஸ் அதிகமாக இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் குறைவு தான். அதற்காக தான் இந்தியா இப்பொழுது டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. அதுவும் முக்கியமாக ULT BGM அப்படின்னு சொல்லப்படக்கூடிய UAV, precision guided vehicle அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளை இராணுவ வீரர்களின் பாதுகாப்புக்காக இந்தியா டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலாக இதன் மூலமாக ஆள் வந்து அந்த இடத்துக்கு போகவே கிடையாது, தேவையே கிடையாது. ஆனால் அதன் மூலமாக எதிரி வந்து சூப்பராக அட்டாக் பண்ணி அந்த இடத்த எதிரி வந்து அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக ஒரு பதுங்கு குழியில எதிரி வந்து அந்த இடத்துல பதுங்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதன் மூலமாக அட்டாக் பண்ணி அழிக்கக்கூடிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டாக வந்து அது 2லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ரொம்ப ரொம்ப பதுங்கு குழியில எதிரி வந்து அந்த இடத்துல இருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல போகவே முடியாது. போனா கண்டிப்பா டெட் அப்படிங்கிற தெரிஞ்ச இடத்துல நம்ம வந்து போக முடியாது. அந்த மாதிரி இடத்துல நம்ம வெப்பன்ஸை வந்து இங்கிருந்தே தாக்கணும்னா கண்டிப்பா எதிரியை அழிக்கக்கூடிய வசதி இந்த வெஹிக்கிளுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா அந்த வெஹிக்கிளை அட்டாக் பண்றதுக்கு ரொம்ப வெயிட் அதிகமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன்னா அது வந்து வெயிட் வந்து ஜஸ்ட் ஒரு 5 to 8.5 kg தான் இருக்கும். அப்படிங்கிறப்போ நம்ம கையிலேயே வந்து அதை ஒர்க் பண்ற அளவுக்கு டெக்னாலஜி இருக்கு. அது மட்டும் இல்லாம அதை தூக்குறதுக்கு அந்த வெடிமருந்தே வந்து ஜஸ்ட் ஒரு 3.5 கிலோமீட்டர் தான் அந்த வார்கெட்டோட வெயிட்டு. அவ்வளவு குறைவா இந்தியா வந்து டெவலப்மெண்ட் செஞ்சிருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து தரைப்பகுதியிலிருந்து அட்டாக் பண்ணுவதற்காக தான் முக்கியமா இதை தயாரிச்சிருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து 3 வெர்ஷனா இதை வந்து இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. ஒன்று மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. பேலன்ஸ் V2 மற்றும் V3 balance ரெண்டுமே இப்பொழுது டெவலப்மெண்ட்ல இருக்கு. கரண்ட்ல அவைலபிள் இருக்கிறது 5 to 6 kilometre மட்டும்தான் போகக்கூடிய சக்தி இருக்கு. பேலன்ஸ் எல்லாமே டெவலப்மெண்ட்ல இருக்கு. மேக்சிமம் இந்தியா தயாரிக்கிற கெப்பாசிட்டி வந்து 12 to 13 kilometre போகக்கூடிய சக்தியுள்ள ஒரு மிகப்பெரிய வெர்ஷனை தான் இந்தியா டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா ஒவ்வொரு இந்திய இராணுவ வீரரின் உயிர் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி DRDO department நம்புறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.